தண்ணியே வராத இடத்துக்கு போய் காட்டிட்டு பேட்ச்மேட் பேட்ச்மேட்டை பேச வச்சு பேசுறதெல்லாம் இதை முதலமைச்சர் நம்பர் இதை விட காமெடி எதுவுமே இந்தியாவுல இருக்க முடியாது ஆனா இன்னைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு புரபோகண்டா பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக அரசுக்கு ஒரு சர்டிபிகேட் தேவைப்படுது பாருங்க சோ முதலிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தையார் அவருடைய பாணியை இன்னைக்கு பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க பொதுமக்களுடைய கோபம் அதிகமாகும் பொழுது பொதுமக்கள் கேள்விகள் அதிகமாக கேட்க ஆரம்பிக்கும் பொழுது கேள்வி பதில் பாணிக்கு திமுக வந்து கைவந்த கலை அதனால் அன்னைக்கு ஒரு அறிக்கை வந்து அவர்களே கேள்வியை கேட்டுக்கிட்டு அதுக்கு அவரு பதிலும் கொடுத்துருக்காரு அதுல பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் கூட அதுல முதலமைச்சர் அவர்கள் சில பதிலை அவர் அவருடைய எண்ணத்தின்படி சொல்லியிருக்கிறார் இதுல மிக மிக முக்கியமானது சென்னை புயல் இந்த பகுதியில் பேரிடர் ஏற்பட்ட பிறகு தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஒரு ரேஷன் அட்டைக்கு அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கையாக தொடர்ந்து இருந்துகிட்டு வருது இதற்கு நாம பல லாஜிக் சொல்லியிருக்கோம் காரணம் சொல்லியிருக்கோம் அதாவது இன்னைக்கு மாநில அரசு கொடுக்கக்கூடிய பணம் என்பது எஸ்டிஆர்எஃப் ஃபண்டுல இருந்து கொடுக்கறாங்க

குறிப்பாக உடைமைகள் இழந்திருக்கிறாங்க பொருள் இழந்திருக்காங்கன்னா எப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாகவே ஐயாயிரத்தி ரூபாய் சாதாரணமாக வரும் அதன் பிறகு அவர்களுடைய ஒரு வாரமாக வேலைக்கு போகல சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க சில பேர்த்துக்கு இன்னும் தொடர்ச்சியாக பாதிப்புகள் பேரிடர் நடந்து முடிந்த பிறகு இருக்கும் இதையெல்லாம் கணக்கீடாக வைத்து நாங்கள் சொல்லி கொண்டிருக்கின்றோம் பத்தாயிரம் ரூபாய் என்பது குறைந்தபட்சமாக கொடுக்கணும் அதற்கு பலதரப்பு கருத்துக்கள் வருது உதாரணத்துக்கு முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாங்க உங்கள் அப்பா வீட்டு பணத்தையாக கேட்டோம் நாங்கள் வந்து டெல்லியிலேருந்து தானே கேட்குறோம் எங்களுக்கு கொடுங்க ஸோ டெல்லியிலிருந்து தான் எழுபத்தி ஐந்து சதவீதம் பணத்தை கொடுத்துருக்குறாங்க எஸ்டிஆர்எஃப் ஃபண்டினுடைய எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசினுடைய பங்கீடுகள் இருக்குது தொகை இருக்குது கணக்கு இருக்குது

அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது ஏன்னா நாங்கள் வந்து மக்களுடைய எண்ணத்தை தான் பிரதிபலிக்க முடியுமோ தவிர மத்திய அரசனுடைய எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதில் திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும் மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டிருக்கின்றார்கள் அதற்கு அதிகாரிகள் நாலு பேர்த்தை கூட்டிட்டு வந்து கூட திமுக எம்பியை வச்சுக்கிட்டு தண்ணியே வராத இடத்துக்கு போய் காட்டிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் போட்டு காட்டிட்டு பேட்ச்மேட் இங்கே இருக்கிற பேட்ச்மேட் வைத்து மத்திய அரசு டெப்புடேஷனில் இருக்கிற பேட்ச்மேட்டுக்கிட்ட பேசி இங்கே இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி மத்திய இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட பேசி பேட்ச்மேட் பேட்ச்மேட்டை பேச வச்சு பேசுறதெல்லாம் இதை முதலமைச்சர் நம்புகிறாருன்னா இதை விட காமெடி எதுவுமே இந்தியாவில் இருக்க முடியாது எங்கே பேரிடர் நடந்தாலும் கூட ஒரு மாண்பு மத்திய அரசனுடைய அதிகாரிகள் மாநில அரசை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க அது ஒரு மாண்பு அது ஒரு டிப்ளமசி அவங்க எல்லாம் அரசு துறையில் பணிபுரியவங்க யாருமே வந்து முதலமைச்சர் மோசமா பண்ணாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இது எப்படி இருக்குன்னா அவர் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டா நம்ம நல்லா இருக்கோமா இல்லையோ நல்லா இருக்கும்னு சொல்லுவோம் இது எல்லா வீட்டிலும் தமிழருடைய பண்பு அதை மத்திய அரசிலிருந்து வந்த நான்கு அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வேலை செஞ்சுருக்காங்கிறது ஒரு சர்டிபிகேட் பத்திரமாக கையில் எடுத்துக்கொண்டு அதை வைத்து ஒரு அறிக்கையும் இன்னைக்கு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் அவருடைய அரசு இதை கையாண்ட விதம் என்பது தவறு மோசம் அதற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் மாநில அரசு மத்திய அரசு எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க மிச்சதம் மாநில அரசு தன்னுடைய கையில் இருந்து போடணும் மற்றபடி பணம் கேட்டிருக்கோம் ஆமாம் பணம் வரும் அதுக்கு ஒரு திட்டம் இருக்கு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலிருந்து பின்பற்றிட்டு வர்றோம் பணம் கேட்ட பிறகு குழு வந்து பார்க்கும் சேதங்களை பார்வையிடும் இங்கிருந்து சேதங்கள் பட்டியல் அனுப்பணும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் ஒரு ஒரு சேதத்திற்கு கொடுப்பாங்க உயிர் இழந்திருக்குமா இவ்வளோ பணம் உடைமை இழந்திருக்கமா இவ்வளவு பணம் பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கா இவ்வளவு பணம் ஸோ மத்திய அரசனுடைய டிசாஸ்டர் ஃபண்ட் என்பது எத்தனை சேதங்கள் நடந்திருக்கோ அதற்கான கணக்கீடு செய்யப்பட்டு அந்த பணம் வரும் அது ஒரு முறை டெல்டாவில் பார்த்துருக்கோம் இத்தனை காலமா தமிழ்நாடு பார்த்துருக்கு சுனாமியில் பார்த்துருக்கோம் அதை வந்து விரைந்து கொடுங்கள் விரைந்து கொடுக்கத்தான் போறாங்க அதற்கு முன் வேகமா கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எஸ்டிஆர்எஃப்க்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க வேகமா வரணும் டே ஒன் கொடுக்கணும் இமீடியட் ரிலீஃப் கொடுக்கணும் மிச்ச பணமெல்லாம் மத்திய அரசு கொடுக்கத்தான் போகுது பாரதிய கட்சி அதை போராடி இங்கே பெற்றுக்கொண்டு வந்து தரத்தான் போகின்றோம் இது எதுவுமே தெரியாம முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருப்பது அந்த அறிக்கையிலே அரசனுடைய செயலன்மையை மறைத்து வேலை செய்திருப்பதாக இருப்பது நகைப்புக்குரியது தமிழக மக்கள் அனைவருக்குமே இதை பற்றி தெரியும்

அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதுமே அந்த மாண்பு இருக்கு நாளைக்கு பிரதமர் வந்தாலும் கூட முதல்வரை சந்தித்தா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க நாங்கள் கூடுற கொண்டு தான் சொல்லுவார் அதற்காக அந்த சர்டிபிகேட்டோ நாங்கள் சூப்பராக வேலை செஞ்சுட்டோம் நூறுக்கு நூறு சூப்பர் அப்போ நாங்கள் இது மாதிரி வேலையை செய்ய மாட்டோம் அடுத்து சென்னை புயல் வந்தாலும் நீங்கள் கஷ்டப்படத்தான் போறீங்க பார்த்தீங்கல்ல ராஜ்நாத் சிங்ஜி அவர் வருவது ஒரு உறவினர் போல இங்கே வந்து கஷ்டமான நேரத்தில் ஆறுதல் சொல்வதற்காக வருவது ஃபர்ஸ்ட்டு டைம் பார்க்குற அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் இம்மெச்சுரிட்டியை பார்க்குறேன் தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இம்மெச்சுரிட்டியில் ஒரு நான்கு அதிகாரிகள் கொடுத்த சர்டிஃபிகேட்டை தூக்கிட்டு நாங்கள் சூப்பராக பண்ணியிருக்கோம் பாருங்க கஷ்ட காலத்திலே மத்திய அரசனுடைய பிரதிநிதி ஒரு டெமோக்ராட்டிக் ஃபெடரல் செட்டப்ல ராஜ்நாத் சிங் ஜி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்கண்ணா பண்ண மாட்டாங்க இதில் வந்து பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் பண்ண அதை ஆட்சியில் இருக்கிறவங்க பிரதமரை பொறுத்தவரை பேரிடர் வந்துச்சுன்னா நம்முடைய மந்திரிகள் வரும் பொழுது கஷ்டத்தில் ஹெல்ப் பண்ணுறதுக்காகத்தான் வரும் அவங்க நிச்சயமா சொல்ல மாட்டாங்க நீங்க இதை பண்ணல அதை பண்ணலாம் அதுக்கான வேலை அவர்கள் வேலை கிடையாது குறை சொல்வது ராஜ்நாத் சிங்கி வேலை கிடையாது அவர்கள் வந்தாங்கன்னா கஷ்டத்துல வந்திருக்கோம் எல்லா உதவியும் செஞ்ச செய்ய வந்திருக்கும் என்ன வேணும் எங்கிட்ட சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க ஆனா இன்னைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு புரொபகேண்டா பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக அரசுக்கு ஒரு சர்டிபிகேட் தேவைப்படுது பாருங்க காட்சிகள் பொய் சொல்லாது ஊடகங்கள் பொய் சொல்லாது விஷுவல்ஸ் போய் சொல்லாது மக்களுடைய பேட்டி போய் சொல்லாது அஞ்சு நாளா தண்ணியில இருந்து அவங்க போய் சொல்ல மாட்டாங்க நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம் நாங்களும் களத்தில் இருந்தோம் இன்னைக்கு சில அமைச்சர்கள் சொல்றாங்க தங்கம் தென்னரசன் உட்பட சில அமைச்சர்கள் சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி எங்கே போச்சு இந்த பேரிடர்ல வீடு வீட்டுக்கு போட்டுல நடந்து கழுத்தளவு தண்ணியிலே ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் போயிருக்காங்க ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லே பழமையான கட்சி ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட பழமையான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பித்த கட்சி தொண்டர்கள் எங்க போயிருந்தாங்க வீட்டில் ஒளிஞ்சிருந்தாங்க தலைவர்கள் எங்க போயிருந்தாங்க ஒரு செவப்பு கலர் ஜீப்பில் அப்படியே அந்த மன்னர் எல்லாம் வந்து நகரவளம் போவாங்க இல்லைங்களா தேர் போகும் அந்த மாதிரி தேரில் போனாங்க கீழே இறங்குனாங்களா வீட்டுக்கு போனாங்களா உட்கார்ந்தாங்களா உதவி செஞ்சாங்களா அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வந்து திமுக குற்றம் சுமத்துதுன்னா பாரதி ஜனாதா கட்சி வளர்ந்து விட்டது என்ற அர்த்தம் மக்களுக்கு தேவையான இடத்துல நாங்கள் நிற்கின்றோம் என்ற அர்த்தம் சொல்ல வேண்டிய அவசையம் அண்ணா ஆனால் ஏற்கனவே சொன்னது போல உங்களுக்கு வரக்கூடிய பணம் என்பது டேமேஜ் அசஸ்மெண்ட்டுக்கு தான் பணம் வரும் மத்திய அரசினுடைய அதிகாரிகள் இங்க வந்து இல்ல திமுக அரசு மோசமா கையாண்டிருக்கா நீங்க என்ன சொல்லுவீங்க ஓ அதிகாரிகள் அரசியல் பேசுறீங்க அதிகாரிகள் நீங்க அரசியல் பேசலாமா உங்களுடைய வேலை வேலை என்னன்னா மத்திய அரசு எஸ்டிமேட் உங்க மொபைல் போன் டவர் டேமேஜ் டேமேஜ் ஆயிருக்கா ஆயிருக்கா கேட்டில் டேமேஜ் ஆயிருக்கா வீடு டேமேஜ் ஆயிருக்கா உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கா இதுதான் அதனால் நீங்க அதிகாரிகளை கொண்டு வந்து அதிகாரிகள் எப்பொழுதுமே வந்து அரசியல் பேசக்கூடாது ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அதிகாரிகளோ ஒரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் வருவதோ

இத்தனை நாளா திராவிட மாடலுக்கு திராவிட மாடல் தான் சர்டிபிகேட் கொடுக்கும் ஐபிஎஸ் ஆபிசரா இருந்தா ஐபிஎஸ் ஒரு நிமிஷம் ஐபிஎஸ் ஆபிஸ் ஐபிஎஸ் ஆபிசரா இருந்தா மாநில அரசு குற்றம் சுமத்த மாட்டேன் ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க ஐபிஎஸ் ஆபிசரா இருந்தா இந்த மாநில அரசு குற்றம் சுமத்த மாட்டேன் ஏன்னா எனக்கு சாப்பாடு உப்பு போறது மத்திய அரசுடைய பணத்தை நான் சாப்பிடுறேன் வர்றவங்க யாருமே ஒரிசா சரியில்லை எந்த ஐபிஎஸ் ஆபிசருமே கர்நாடகா சரியில்லை தமிழ்நாடு சரியில்லை சொன்னா அந்த பதவியில் இருக்கிறதுக்கு லாயக்கல்லின்னு அர்த்தம் அதிகாரிகள் ஆய்வு நடத்துவது இங்கே வந்து இவங்க என்ன புள்ளி விவரம் சொல்றாங்க அந்த புள்ளி விவரம் சரியான செக் பண்ணிட்டு போறதுக்கு தான் அதிகாரிகள் வர்றாங்க அதிகாரிகள் இங்க வருவது அதிகாரிகள் இங்க வருவது ஆமா அதிகாரிகள் சொல்ற கருத்துல நான் உடன்படல அதிகாரி கருத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அவ்வளவுதான் இன்னைக்கு சாமானிய பொதுமக்கள் எல்லோருக்குமே தெரியும் சாமானிய மக்களுடைய கருத்து தெரியும் அதிகாரிகள் ஒரு ஐஏஎஸ் ஆபிசர் வந்து அரசியல் பேச மாட்டாங்க எதுக்கு பேசணும் அவங்க வேலை இல்ல இல்லாது

நீங்கள் நானும் உண்மையை மறைக்காம மேக்கப் போடாமல் பவுடர் பூசாமல் உண்மையை பேசிக்கிட்டு இருக்கோம் ராஜ்நாத் சிங்ஜி எப்படி உண்மையை பேசுவார் அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர் மத்திய அரசு சார்பாக ஹெல்ப் பண்றதுக்கு வந்திருக்கார் இதற்காக திமுக கோட்டை விட்டதை மறைக்க முடியாது உண்மையை நம்ம உண்மையை பேசணும் தயவு செஞ்சு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க பேசியிருக்காங்க அதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்துக்காது முதல் டைமா தமிழ்நாட்டில் பாக்குறேன் இதே ஐஏஎஸ் அதிகாரிகள் கர்நாடகா போவாங்க அங்க ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கோட்டை விட்டால் அவங்க சொல்லுவாங்க ஆருங்கட்சி எப்பவுமே அவங்க சர்ட்டிபிகேட்ட தூக்கிட்டு வந்து இதுவரைக்கும் நான் பார்த்தது இல்ல தமிழகத்துல தான் முதல் முறையாக அதிகாரிகள் சொல்ற சர்டிபிகேட்ட முதலமைச்சர் எடுத்துட்டு வந்து சொல்லும் அளவுக்கு மேலே மோசமா அண்ணா இந்த குழுவை பொறுத்தவரை எனக்கு தெரிந்த வரை இவங்க மாநில அரசு குடுத்துருக்கக்கூடிய அசெஸ்மெண்ட்ட செக் பண்ண வந்திருப்பதாகத்தான் எனக்கு சொன்னாங்க இவங்க பப்ளிக் கிட்ட வந்து பேசுறதுக்காக அந்த குழு வரலீங்கண்ணா அசஸ்மெண்ட் டேமேஜ் என்ன கொடுத்துருக்காங்களோ பார்த்துட்டு போறது ஆக்சுவலா அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்டை அவங்க செக் பண்ண போறதில்லை இன்னைக்கு வந்து நான் அசஸ்மெண்ட்டே தமிழ்நாடு அரசே ப்ரிப்பேர் பண்ணல தமிழ்நாடு அரசே இன்னும் அசஸ்மெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணல ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட் கேட்ருக்காங்க செகண்ட் ஒரு அமௌண்ட் கேட்டிருக்காங்க ஓரளவுக்கு டேமேஜ் அசஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க இன்னும் இவங்களே முழுசா ஐம்பத்தோரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் போய் பார்க்கல எந்த யார் போய் பார்த்தா அங்கே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க டேமேஜ் மட்டுமே எத்தனையோ சாலைகள் டேமேஜ் ஆயிருக்கு போய் பார்க்கல அதனால இந்த குழு வந்திருப்பது

எங்களுடைய தலைவர்கள் இன்னைக்கு சிபிசிஐல பாத்துட்டு இருக்காங்க அவங்க ஒரு ஃபண்டை ஒதுக்கீடு பண்ணி அவங்க உள்ள வரணும் அதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விருப்பம் நாங்கள் அதற்காக போராடுவோம் எந்த மாற்றுக்கிறது ஆனால் பிளைட் லேண்ட் ஆயிடுச்சு திரும்ப